வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கமாக, திண்டுக்கல் எஸ்எம்பி ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கமாக, நம்ம ரவுண்ட் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு சூப்பரான கிழக்கு பார்த்த திசையில் ஃபுல் ஃபர்னிச்சரோட அட்டகாசமாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி ரெடியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம சிலுவத்தூர் போகிற ரோட்டில் கரெக்டாக எஸ்எம்பி ஸ்கூலை தாண்டின உடனே பாலகிருஷ்ணபுரம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக கிழக்கு பார்த்த திசையில் அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா ஃபுல்லாக கபோர்டு இருக்குது, பூஜை ரூமு, மாடுலர் கிச்சனு, கபோர்டு இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், பதினாறுக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கார் பார்க்கிங், பதினேழுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு ஹாலு. ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு வால் ஃபுல்லாகவே டிவி ஷோகேஸு, கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பூஜை ரூம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்துக்கு எட்டு அப்படிங்கிற ஒரு கிச்சனு, கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டு பெட்ரூமு, பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு எட்டு ஒன்று, பத்துக்கு எட்டு ஒன்று, ரெண்டுக்குமே அட்டாச்சு பாத்ரூம் வித்து க கபோர்டு ஒர்க்கோட வந்துடும். சூப்பரான வீடு, ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா, பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். நீங்கள் அதிகபட்சம் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கு வந்துடலாம், அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்க ரேட்டு. வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோன் வேணுனாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடு பார்த்திங்கன்னா சுற்றி முழுக்க முழுக்க பக்கத்தில் வீடுகள் நிறையா இருக்குது. நம்ம எஸ்எம்பி ஸ்கூலில் ரவுண்ட் ரோடு எஸ்எம்பி ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் மேம்பாலம் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா நம்ம வீடு தான் மெயின் ரோட்டு மேலே இருக்குது. வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கி உடனே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி உடனே வாடகைக்கு விடலாம். இல்லை நம்ம சொந்தமாக வீடு கட்டி குடி போனாலும் இந்த வீட்டை வந்து தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான வீடு, நல்லா பார்த்து பார்த்து வீட்டை அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் டிசைனோட பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து லைட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க. நீங்கள் வந்து மோட்டரும் ஃபேனை மட்டும் மாட்டிக்கிட்டால் போதும், மற்ற எல்லா ஒர்க்குமே பண்ணி கொடுத்துறாங்க. இபி சர்வீஸோடு இருக்குது. வீடு வந்து பார்க்கணும் அப்படின்னா பாருங்கள். நாற்பத்தி மூணு லட்ச ரூபா தான் நம்ம இந்த ரேட் கோட் பண்ணிக்கிற ரேட்டு. வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். சூப்பரான வீடு, டவுனுக்குள்ளே டவுனுக்கு ரொம்ப பக்கமாக வேணும், பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கமாக வேணும் அப்படிங்கிறவங்க தாராளமாக இந்த வீட்டை நீங்கள் வந்து பார்க்கலாம். வீடு தரமான வீடு, கிழக்கு பார்த்த திசை, வாஸ்து அட்டகாசமாக பார்த்துருக்காங்க. உள்ள கபோர்டு கூட இருக்குது. நீங்கள் வீட்டை வந்து பாருங்கள், தாராளமாக உங்களுக்கு பிடிக்கும். வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க்கில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.